தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். தோழர் வணக்கம். நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாடு BJP தலைவர் அண்ணாமலை அவர்கள் katchatheevu விவகாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். குறிப்பாக congress கட்சி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். இன்றைக்கு திமுகவினுடைய பங்கு என்ன அப்படிங்கிற காணொலி வெளியிட போ போவதாக பேசியிருக்கிறாரு. அது குறித்து சொல்லுங்க. முதல்ல கச்சத்தீவு எப்போது கொடுக்கப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன, அதனால் தமிழர்கள் என்ன இழந்திருக்கிறார்கள், இதுவரையில் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, கச்சத்தீவினால் நாம் என்ன பாதிக்கப்படுகிறோம் என்பதையும் சேர்த்து சொல்லுங்க.
கச்சத்தீவு ராமநாதபுரம் சேதுபதியினுடைய ஆட்சிக்குட்பட்ட ஒரு நிலப்பகுதி. ஆனா அங்க மக்கள் இல்லை, அது சாதாரண ஒரு தீவு, அவ்வளவுதான், ஆள் இல்லாத ஒரு தீவு. ஆனா ராமநாதபுரம் எல்லைக்குள் இருந்தது என்பதை பல அறிஞர்கள் ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய ராசு அவர்கள், புலவர் ராசு வந்து நாணயங்கள்லாம் ஆய்வு பண்ணவர். அவர் இதை பற்றி ஒரு விரிவான ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். இன்னும் பல சான்றுகள் இருக்கு. கச்சத்தீவு வந்து ராமநாதபுரம் சேதுபதிக்கு சொந்தமாக இருந்தது. India இந்தியான்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அன்னைக்கு இந்த இந்தியாவும் இல்லை. ராமநாதபுரம் சேதுபதியினுடைய ஆட்சிக்குட்பட்டது. அவர் தமிழர், தமிழ்நாட்டின் ஒரு பகுதி தான் ராமநாதபுரம். எனவே கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. ஆனா இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அப்படி மாநிலங்களுக்கான ஆட்சி புலம் என்று எந்த வரையறையும் இல்லை. அவங்க பூராவுமே இந்திய ஆட்சி புலத்தின் ஒரு பகுதியா இப்ப கருதுறாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு இந்திரா காந்தி அவர்கள் தலைமையிலான congress ஆட்சி பல முறை பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இலங்கை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எழுபத்தி நாலாம் ஆண்டில் அவர்கள் அதை இலங்கைக்கு சொந்தம் என்று ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டாங்க. அதாவது கடலில் எல்லைகளை வரையறுத்தல் என்ற பேர்ல எல்லைக்கு நடுப்புற இருக்கு, ரெண்டு நாடுகளுடைய எல்லைக்கு நடுப்பில் இருக்கு, எனவே அதை வந்து நாங்க இலங்கைக்கு கொடுக்கிறோம். இப்ப கச்சத்தீவு ஏற்கனவே இலங்கைக்கு சொந்தம்னா இவங்க ஏன் கொடுக்கணும், அவங்க ஏன் வாங்கணும்? ஏற்கனவே இல்லை என்பதற்கான ஒப்புதல் தானே. இப்ப இலங்கையிடம் இல்லை, யாரிடம் இருந்துச்சு? அந்த கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்துல ராமநாதபுரம் சேதுபதியிடம் இருந்தது. இந்த சமஸ்தானங்கள் கலைக்கப்பட்டு இந்தியாவில் ஒன்னா சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு அது இந்தியாவாயிடுச்சு. நமக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது கச்சத்தீவு. இதை எழுபத்தி நாலுல கொடுத்தாங்க. அன்றைக்கு அது DMk வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப நிறைய மேடைகள்ல இதுக்கு முன்னாலேயே சீமான் வந்து பேசிக்கிட்டே இருக்கார். கச்சத்தீவை கொடுத்த போது மூக்கையா தேவர் மட்டும்தான் எதிர்த்தார், இவங்கெல்லாம் எங்க போனாங்க என்று ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. அது ஒரு பொய்யை பரப்புகிற வேலை. ஏன்னா நாடாளுமன்ற ஆற்றிய உரை. இப்ப முழு உரை என்கிட்ட இருக்கு, வேணா நம்ம கொடுப்போம். தினமணியில் வந்த ஒரு முழு பக்க செய்தி.
யார் யாரு யார் பேசுனது? யார் பேசுனது?
இரா செழியன் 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 நெடுஞ்செழியனுடைய இளவல்.
ஈராச்செழியன்.
பிற்காலத்துல அவர் ஜனதா கட்சி ஏதோ போனாரு. ஆனா அன்னைக்கு அவர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். அதுவும் நாங்கள் இருந்து அந்த தொகுதியிலிருந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அதனால எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு இருந்த கும்பகோணம் உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதியில் தான் அவர் உறுப்பினராக இருந்தார். கடுமையாக எதிர்த்து பேசினார். இன்னும் அந்த வார்த்தை கூட முக்கியமானது. இந்த ஒப்பந்தம் என்பது அரசமைப்புக்கு விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, it is an immoral agreement, ஒழுக்கக்கேடான ஒப்பந்தம்னு சொன்னார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அறநெறி இல்லாத ஒப்பந்தம், இம்மாரல் அக்ரிமெண்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது செழியன் தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் அண்ணா திமுக அப்பதான் தொடங்கி இருந்தார். அப்பதான் அது வளர்ந்து வந்துட்டு இருந்த கட்சி. அந்த கட்சியின் சார்பில் நாஞ்சில் மனோகரன் பேசினார். நாஞ்சில் மனோகரன் இதை கடுமையா எதிர்த்து பேசினாரு. அதுவும் அந்த பேச்சும் இருக்கு. அப்ப திமுக அண்ணா திமுக ரெண்டுமே எதிர்த்தாரு. அன்னைக்கு எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, அப்ப கலைஞர் மீது திமுக மீது குறை சொல்வதற்காக congress ஐ காப்பாற்றுகிற ஒரு அரசியல்ல அவர் என்ன பண்ணாருன்னா, இவங்க சரியான விவரத்தெல்லாம் கொடுக்கல, இவங்க தடுக்க தவறிட்டாங்க. ஆனா தடுக்கிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை. கேவல் சிங்னு ஒரு அயலுறவுத்துறை செயலர் இருந்தார். அவர் சொல்லி நாங்க தகவல் சொல்லிட்டோம் என்று சொன்னார். தகவல் சொல்றதா பிரச்சனை? இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த எல் என் சின்ஹா அவர் பாஜக சேர்ந்துட்டார். அவர்தான் வந்து இந்த கச்சத்தீவை கொடுப்பதற்கான முடிவை இந்திரா காந்தி சார்பில் எடுத்து அவர் தான் தமிழக அமைச்சருக்கு அமைச்சரவைக்கு சொல்றார். இது எப்படி தெரிவிச்சீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒரு தேநீர் விருந்தில் நான் கலைஞர்கிட்ட இதை பத்தி சொன்னேங்கிறார். ஒரு நாட்டோட ஒரு நிலப்பகுதியை எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த நாட்டோட அனுமதி பெறணும்னா அரசுக்கு எழுதணும், அமைச்சரவைக்கு எழுதணும், சட்டப்பேரவையில் விவாதிக்கணும். எதுவுமே இல்லாம நான் தனிப்பட்ட முறையில தகவல் சொல்லிட்டேன் என்று அரசு சொல்லுது. அப்படிதான். அதனாலதான் அவரு செழியன் அவ்வளவு கடுமையா தாக்கி பேசினார். மனோகரனும் இதை எதிர்த்தார். முத்தையா மூக்கையா தேவர் எதிர்த்தார்கள் சந்தேகம் இல்லை. ஏன்னா அவர் தான் ராமநாதபுரம் எம்பி அன்னைக்கு. அவருடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதுதான் கச்சத்தீவு. அதான் எதிர்த்தார், உண்மைதான். ஏன் அது எப்படி நீங்க கொடுக்க முடியும்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்திய அரசு பதில் சொன்னாங்க, எங்க இறைமைக்குட்பட்ட ஒரு பகுதி தான் அது, உங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, என்னை கேட்க கூட இல்லைன்னு மூக்கையா தேவர் சொன்னார். நான் எம்பி, ஆனா என்னிடம் கூட நீங்க கேட்கலன்னு.
இப்ப நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் கேட்கல, முறைப்படி அரசு மாநில அரசின் அனுமதி பெறல, முறைப்படி சட்டப்பேரவையின் அனுமதி பெறல, எதுவுமே இல்லாமல் இந்த தீவை எடுத்து கொடுக்கப்பட்டது. அதுக்கு பல காரணங்கள் சொன்னாங்க. இந்திரா காந்தி அயலுறவு கொள்கையில இலங்கையினுடைய ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக இதை செய்தார்கள். இன்னும் சொல்ல போனால் கச்சத்தீவு கொடுத்ததை அன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளுமே கண்டிச்சாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரே ஒரு கட்சி இதை தீவிரமாக ஆதரித்து கொடுத்ததுல தப்பு இல்லைன்னு சொன்னவர் பி ராமமூர்த்தி மட்டும்தான், சிபிஎம் சார்பில். அது ஒரு மொட்டை பாறை, புல்லும் முளைக்காது நெல்லும் முளைக்காது. அதை கொடுத்ததன் மூலம் இந்திரா காந்தி ராஜதந்திரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னது அவர் மட்டும்தான். இன்னைக்கு குறை சொன்னா அவங்களைத்தான் சொன்னா சொல்லணும், மற்றபடி யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கெல்லாம் தப்பு. இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசு இது தொடர்பாக அனைத்து கட்சி தீர்மானம் இயற்றிய போது அதில் தமிழ்நாடு காங்கிரசும் கலந்து கொண்டது. கலைஞர் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி கச்சத்தீவை ஒப்படைச்சது தப்புன்னு சொல்லி தீர்மானம் போடுறாரு, அது congress கலந்து கொண்டது. இதுதான் உண்மை. இப்ப அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லை, ஜனசங்கம் தான் இருந்துச்சு. அதுல சில உறுப்பினர்கள் இருந்தாங்க. வாஜ்பாய் எதிர்த்து பேசினாரு, சோசியலிஸ்ட் கட்சியில மதிய மையை எதிர்த்து பேசினாரு. ஆனா இறுதியா கச்சத்தீவு தீர்மானத்தை ஏற்றுகிற போது எல்லாருமே விட்டுட்டாங்க. சரி, ஆனா தீர்மானத்தை அவங்க ஒப்பந்தம் போட்டாச்சு. எழுபத்தி ஆறுல ரெண்டாவது ஒரு ஒப்பந்தம், அரசு செயலர்கள் இடையில ஒப்பந்தம். அது என்னன்னா இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது. அப்படி நடைமுறைப்படுத்துகிற ஒப்பந்தம் போடுகிற போது அவர்கள் எல்லைக்குள் தான் அந்தந்த நாட்டு மீனவர்கள் முடிவு பண்ணாங்க. இது நமக்கு பெரிய பாதிப்பு. ஏன்னா அந்த நாட்டுக்கு கொடுத்த பிறகு அந்த மீன் பிடிக்கிற உரிமை, மலைகாய போடுறது, அந்த கோயிலுக்கு போறது, கோயிலுக்கு போறது மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. பாக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. யாரும் எல்லை மீறக்கூடாது. தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி இலங்கை தரப்புக்கு போகக்கூடாது, இலங்கை மீனவர்கள் வரக்கூடாது. எனவே கச்சத்தீவை சுற்றிலும் மீன் பிடிக்கிற உரிமையை தமிழக மீனவர்கள் இழந்துட்டார். அந்த எழுபத்தி ஆறு புதிய ஒப்பந்தத்தின் மூலமாக இழந்துட்டார். என்ன கேள்வின்னா, இன்னைக்கு என்ன பாஜக இதை புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதை பற்றி தகவல் உரிமை சட்டத்துல கேள்வி கேட்டார். இந்த கச்சத்தீவை மீட்க வாய்ப்பு இருக்கா, இதை எப்படி கொடுத்தீங்கன்னு. அப்ப இப்போது அயலுறவுத்துறை அமைச்சரா இருக்கார் பாருங்க, ஜெய்சங்கர், இவர்தான் அயலுறவுத்துறை செயலர், ஃபாரின் செக்ரட்டரி. அவர் என்ன பதில் சொன்னார்னா, நம்ம நிலத்தை நம்ம விட்டு கொடுத்துட்டோங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, இது முறையான ஒரு இரண்டு நாடுகளிடையிலான ஒப்பந்தம், எனவே கச்சத்தீவை ஒரு நாளும் நாம் திரும்ப பெற முடியாது, இது தேவையற்ற பேச்சு, நம்ம நிலத்தை விட்டு கொடுத்துட்டோம்னு சொல்றதெல்லாம் தப்பு என்று அது முழுக்க முழுக்க, அதாவது இந்திரா காந்தி அவங்களுடைய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு ஒப்படைத்தது சரி என்று நியாயப்படுத்தி இதே ஜெய்சங்கர் ஆர்டிஐல பதில் கொடுத்தார். அதே ஜெய்சங்கர் இப்ப என்ன பண்றாருன்னா, இந்த தேர்தல் நேரத்துல வேண்டும் என்று அவர் ஒரு தே ஆர்டிஐக்கு இப்ப பதில் சொல்லும் போது அன்னைக்கு தமிழக அரசு சரியான செய்தியெல்லாம் கொடுக்க விட்டுடுச்சு, அதனால இவங்க கொடுத்துட்டாங்க என்று பதில் சொல்றார். ஒரு கேள்விதான் இருக்கு, என்னன்னா Modi நேற்று ஆட்சிக்கு வரல. Modi ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆட்சியில் இருக்கு. இப்ப ஜெயலலிதா கச்சத்தீவுக்காக உச்ச நீதிமன்றத்துல வழக்கே போட்டாங்க. தமிழ்நாடு தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறது. இதுல கட்சி அரசியலாவே பார்க்க வேண்டாம். திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் மற்ற கட்சிகளா இருந்தாலும் தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்துல இந்த பத்து வருஷ காலத்துல அண்ணாமலையினுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி இந்த பத்து வருடமாக கச்சத்தீவு மீட்புக்காக எடுத்த நடவடிக்கை என்ன? கச்சத்தீவை மீட்க ஒரே ஒரு வழிதான். என்ன வழி இருக்கு தெரியுங்களா? இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும். கச்சத்தீவு ஒப்பந்தம் எழுபத்தி நாலுல போட்ட ஒப்பந்தத்தை நீக்கினாதான் கச்சத்தீவை மீட்க முடியும். இதுக்கு என்ன பண்ணிருக்காரு அண்ணாமலை? Modi நோட்டீஸ் கொடுத்திருக்காரா இந்திய ஸ்ரீலங்கா அரசுக்கு, இதை நீக்கிடுவோம்.
அது ரத்து செய்கிற அதிகாரம் ரத்து செய்கிற அதிகாரம் வாய்ப்பு இருக்கா இந்திய அரசுக்கு இருக்கா?
ரத்து என்ன பண்ணலாமே, எத்தனையோ இடத்த. இல்லைன்னா என்ன பண்ணலாம்? அது அது அல்லாத இன்னொரு இன்னொரு வாய்ப்பு என்ன? திருப்பி கொடுத்துருன்னு கேட்கணும். கொடுக்கலன்னா படை அனுப்பி பிடிக்கணும். இதை நம்ம சொல்லல, இது Modi அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் தரப்பட்ட விடை. உச்ச நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்கிறாங்க, கச்சத்தீவு கேட்கிறாங்களே என்ன சொல்றீங்கன்னு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது Modi அரசு கொடுத்த பதில் நான் சொல்றது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல கூட எடுத்து காட்டுறோம், படையெடுக்கணும்னு அர்த்தம். இலங்கை மீது India படையெடுத்து செல்லணும்னு சொல்றதா அர்த்தம். அது நடக்க, எனவே கச்சத்தீவை மீட்க முடியாது. இது வந்து அவங்க ஸ்டாண்டு. இப்ப என்ன சொல்றாரு அண்ணாமலை? நாங்க பத்து வருஷமா என்னென்ன நடவடிக்கை எடுத்தோம், அதனுடைய உச்சமா அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே கச்சத்தீவை மீட்க போறோம், இந்த ஒப்பந்தத்தை ஒரு தரப்பாக ரத்து பண்ண போறோம், ரத்து பண்ணிட்டு நாங்க போய் படையெடுக்க போறோம், பிடிக்க போறோம் என்று ஏதாவது சொல்றாரா என்ன? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப தேர்தல் நேரத்துல இந்த பிரச்சனையை எழுப்புறாங்க. நாம தொடக்கத்துல இருந்து ஒண்ணு என்ன சொல்றோம்னா, கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தம். தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை அது congress அரசா இருந்தாலும் வேறு அரசாக இருந்தாலும் எடுத்து இலங்கையிடம் ஒப்படைப்பது தமிழ்நாட்டின் இறைமைக்கு விரோதமானது. இதை தான் நம்ம சொல்றோம். தமிழ்நாட்டின் ஆட்சிப்புல கட்டுக்கோப்பு, டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டிக்கு விரோதமானது.
சென்னையை தூக்கி இன்னொரு நாட்டுக்கு கொடுத்துடலாமா? அதானே அதுக்கு அர்த்தம். சட்டப்படி அதான அர்த்தம் வரும். இதான் நம்ம சொன்னால இது கச்சத்தீவு தொடர்பா மீனவர்கள் ஏராளமா கொல்லப்பட்டதற்கு கச்சத்தீவு இல்லாம போனது ஒரு காரணம். கச்சத்தீவு வெறும் மீன் பிடிக்கிற இது மட்டுமல்ல. இப்ப அந்தானியார் கோயில்ல போய் திடீர்னு போன முறை புத்தர் சிலையை கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அப்ப இந்த சிங்களமயமாக்கத்தின் ஒரு பகுதியை அதையும் மாத்துறாங்க. நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஆனா இதற்கு தீர்வு என்பது அது தமிழ்நாட்டுக்கு சொந்தம் என்பதை அங்கீகரிக்கணும், தமிழ்நாட்டின் மீதான இறைமையை உறுதி செய்யணும். இடைக்காலத்தில் India அந்த தீவை ஒப்படைத்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும். இப்ப நம்ம கேள்வி அண்ணாமலைக்கும் Modi க்கும், நீங்க மூன்று மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் எத்தனை நாளில் எத்தனை மாதத்தில் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை நீக்கம் செய்வீர்கள்? நீக்கம் செய்வதற்கு இலங்கைக்கு எப்போது நோட்டீஸ் அனுப்ப போகிறீர்கள்? எதுவும் இல்லைன்னா சும்மா வாய் வீரம் பேசக்கூடாது. அதுதான் உண்மை. தேர்தலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மை. கச்சத்தீவுக்காக மீனவர்கள் போராட வேண்டியிருக்கு, தமிழர்கள் போராட வேண்டியிருக்கு. அந்த போராடுகிற வெளியை பாதுகாத்துக் கொள்வதற்கு Modi ஆட்சி ஒழிக்கணும், அதான் முக்கியம். அதுல தொடர்ந்து நம்ம போராடலாம், யார் இருந்தாலும் போராடலாம்.
மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சொல்றாரு, congress உம் திமுகவும் கச்சத்தீவை தா தாரை வார்த்ததன் மூலம் இந்திய இந்தியாவின் எதிரிகள் அவங்க, தேச எதிர் எதிர எதிரிகள் அப்படின்னு சொல்றாரு. இவர்கள் தேசபக்தி பக்தியாளர்கள் என்பதற்கு சான்று அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு வராங்க. உண்மையில் வந்து இந்த தேர்தலை
அந்த தேசபக்தியோட பத்து வருஷமா என்ன பண்ணாங்கன்னு நான் கேட்கிறேன். எல்முருகன் கேபினெட்ல பேசினாரா? தேச விரோதிகள் கொடுத்துட்டாங்க கச்சத்தீவை, நம்ம தேசப்பற்றுள்ள Modi அரசு அதை மீட்கணும் என்று ஏதாவது பேச்சுவார்த்தை பேசியிருக்காரா? சட்ட கேபினெட்ல பேசியிருக்காரா? பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரா? இது ஒண்ணும் தெரியாதுங்க. அண்ணாமலை முருகன் எல்லாம் வாயை திறந்தா பொய்யும் புழுகும் தான் வருது. அவங்க எல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. இதை வைத்துக் கொண்டு நம்ம எதையும் பெருசா விவாதிக்கிறதுக்கு கொண்டு ஒரே கேள்விதான் நம்ம கேட்கிறோம்.
மீனவர்
ஆஹ் இந்திரா காந்தியோ congress அரசு
மீனவர்கள் பிரச்சனை மீனவர்கள் பிரச்சனையில இப்போ congress கட்சி இருக்கும்போது பல பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இப்ப நான் இப்போ கடந்த பத்து ஆண்டுகளா யாரும் சுட்டுக் கொல்லப்படல அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இப்ப கட கடலோர மீன் பிடிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. இப்ப கூட அஹ், கைதிகளை நாங்கள் வந்து தண்டனையிலிருந்து த தப்ப வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒக்கி புயலின் போது ஆஹ் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரடியா இங்க வந்து பார்த்தாங்க. ஆஹ் அதுக்கான நிதிகளை ஒன்றும் ஒதுக்கல. மீனவர் விஷயத்துல பாஜகவுக்கும் congress உக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
அதாவதுங்க, எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை படுகொலைக்கு முன்னால அப்ப இங்க congress ஆட்சி தானே இருந்துச்சு. அப்போ ஒண்ணும் இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கல, கடல்ல சிங்கள கடற்படையினுடைய அட்டூழியங்கள் நடக்கல. எண்பத்தி மூன்றுல ஜூலை படுகொலை நடந்த பிறகு ஈழத்துல ஆயுத போராட்டம் தீவிரமடைஞ்சுச்சு. அப்ப ஈழத்தமிழர்களை ஒடுக்குவதன் ஒரு பகுதியாகத்தான் சிங்களப்படை இவங்க மீதான தாக்குதலை தொடங்குனுச்சு. ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிறகு அந்த ஆயுத போராட்டம் ஓய்ந்து விட்டது. எனவே இவர்களை கடல்ல மறிக்கணும், புலிகள்னு சொல்லி சுடணுங்கிற தேவை போயிடுச்சு உங்களுக்கு. ஆனால் அந்த போரே இல்லாத காலத்தில் கூட அண்மை காலம் வரைக்கும் மீனவர்கள் மீது தாக்குதல் நடந்தது என்பது வெளிப்படையான உண்மை. இலங்கை அரசு இன்னைக்கு வந்து கோர்ட்ல கொண்டு இவங்களை நிறுத்தலாம், இவங்க இது பண்றாங்க, அந்த அரசே பலவீனப்பட்டு கிடக்கு, சிங்களர்களே அந்த அரசுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பல காரணிகள் இருக்கு இது குறைஞ்சதுக்கு. இவங்க என்ன நடவடிக்கை எடுத்து குறைச்சாங்க? மீனவர்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு படை அமைச்சாங்களா? இந்த கடலோர காவல் படை என்பது ஒரு வகையிலும் மீனவர்களுக்கு உதவவில்லை என்பது பல முறை எடுத்துக்காட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஓக்கியின் போது என்ன பண்ணுச்சு இந்த படை? நடுக்கடல தத்தளிச்சவங்களை போய் காப்பாற்றுவதற்கு இந்திய கடற்படை போனுச்சா? அவங்களுக்கு என்ன உதவி செஞ்சா? எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. இதை பத்தி ரொம்ப விரிவான ஆய்வு அறிக்கைகள் எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. அதனால இது எல்லாம் கதை. மீனவர்கள் மேல இவங்களுக்கு ஒரு பாசம் கிடையாது. என்ன அவங்களுக்கு பாசம் இருக்குன்னா, மீனவர்களுடைய அந்த கடல் செல்வம் இருக்கு பாருங்க, அதை பன்னாட்டு பெரும் குடும்பங்களிடம் ஒப்படைப்பதில் தான் இவங்களுக்கு அக்கறை பூராவுமே. கடலோரங்கள்ல நிறைய அனல் மின் நிலையங்கள் அமைப்பது, கடலோரத்துல இருக்கிற அந்த மீன் வளத்தை அழிப்பது, கடலோர பாதுகாப்பு சட்டம் இருக்கு பாருங்க, சூழலியல் பாதுகாப்பு, அதையெல்லாம் திருத்திட்டாங்க. இது எல்லாமே இந்த அரசு தான் செய்யுது. அதனால எல்லா விதத்திலும் இது மீனவர் நலனுக்கு விரோதமான அரசு. congress அரசை கேட்க முடிச்சு, தட்டி கேட்க முடிச்சு, அவங்க சில திருத்தங்களை மாற்றங்களை செய்வதற்கு இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, நாங்கள் வந்தால் ஜனநாயக முறையில இதையெல்லாம் சரி செய்வோம், சீரமைப்போம் என்று சொல்றாங்க. எந்த வகையிலும் பாஜக என்பது படுமோசமான.
நல்லது, உங்கள் நேரத்தையும் கருத்துக்களையும் தெரிவித்ததற்கு நன்றி தோழர்.
நன்றி நன்றி.